உலகை america இரண்டு வழிகளில் கைக்குள் வைத்திருக்கிறது. ஒன்று அதன் டாலர் பரிவர்த்தனை, மற்றொன்று சமூக வலைதளம். இந்த இரண்டும் தான் அதன் பெரிய பலம். ஆனால் இப்போது அதை வைத்தே மோடி ட்ரம்ப் கார்டை உடைத்திருக்கிறார். இதுகுறித்து சந்திரமோகன் அகர்வால் கூறியதாவது: டிஜிட்டல் வரி, இதை மோடியின் ட்ரம்பின் நகர்வுக்கு எதிரான பதிலடி என்று அழைக்கலாம். இந்தியாவில் செயல்படும் பல அமெரிக்க நிறுவனங்கள் இங்கு எந்த வரியும் செலுத்துவதில்லை. அவர்கள் இந்தியாவிலிருந்து வருவாய் ஈட்டுகின்றனர். ஆனால் அவர்களின் லாபத்தை முழுவதுமாக தங்கள் தாய் நாட்டிற்கு அல்லது தலைமையகம் இருக்கும் மற்றொரு நாட்டிற்கு எடுத்துச் செல்கின்றனர். இந்த வகையில் முக்கிய நிறுவனங்களாக Amazon, Google, Meta, YouTube, Facebook, Instagram மற்றும் வாட்ஸ்அப் ஆகியவை உள்ளன. இந்த நிறுவனங்கள் இந்திய பொருட்களை தங்கள் தளங்களில் விளம்பரப்படுத்துவதன் மூலம் பெரும் தொகையை ஈட்டுகின்றன. ஆனால் இந்தியாவிற்கு வரி வருவாயாக எதுவும் கிடைப்பதில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா ஒரு டிஜிட்டல் வரி சட்டத்தை நிறைவேற்றியது. ஆனால் அப்போது இந்தியா அமெரிக்காவுடன் நெருக்கமான உறவை உருவாக்கி வந்ததால் அது அமல்படுத்தப்படவில்லை. இருப்பினும் இப்போது america இந்தியா மீது அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ளதால் மோடி தனது பையிலிருந்து டிஜிட்டல் வரி அட்டையை எடுத்து அமெரிக்காவிற்கு காண்பித்துள்ளார். america இந்தியாவுக்கு எதிராக கட்டணப் போரில் ஈடுபட முடிவு செய்தால் இந்தியாவை விட அமெரிக்காவுக்கு அதிக இழப்பு ஏற்படும். இதை விரிவாக விளக்குகிறேன். america கட்டணங்களை விதித்தால் அவை இந்திய பொருட்கள் அமெரிக்க சந்தையில் நுழையும் போது சுங்க வரியாக சேர்க்கப்படும். இந்த உயர்ந்த விலைகளை அமெரிக்க நுகர்வோர் தாங்க வேண்டியிருக்கும். போட்டி காரணமாக இந்திய ஏற்றுமதியாளர்கள் அமெரிக்க சந்தையிலிருந்து வெளியேற வேண்டியிருந்தாலும் உலகின் மற்ற பகுதிகள் அவர்களுக்கு மாற்று சந்தையாக உள்ளன. எனவே இந்தியாவும் இந்திய வணிகங்களும் பெரிய அளவில் பாதிக்கப்படாது. மறுபுறம் டிஜிட்டல் வரி பேய் புட்டியிலிருந்து வெளியே வந்தால் அமெரிக்க நிறுவனங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவுக்கு கோடிக்கணக்கில் அல்லது பில்லியன் கணக்கில் வரி செலுத்த வேண்டியிருக்கும். அவர்கள் இதுவரை சுதந்திரமாக அமெரிக்காவுக்கு எடுத்துச் சென்ற பணம் இனி பொருந்தக்கூடிய வரிகளை கழித்த பிறகு மட்டுமே செல்லும். இது அமெரிக்காவுக்கு நேரடியாக பல பில்லியன் டாலர் இழப்பு என்று பொருள். இந்தியாவின் டிஜிட்டல் வரி மிரட்டலுக்கு பிறகு america இப்போது ஒரு நிலையில் உள்ளது. அங்கு அது கட்டண பாம்பை விழுங்கவும் முடியாது, துப்பவும் முடியாது. மோடி மீண்டும் ஒருமுறை தனது தீர்வுகளை முன்கூட்டியே தயார் செய்கிறார் என்பதை காட்டியுள்ளார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு எழக்கூடிய சவால்களுக்கு கூட மோடி முன்பே கணித்துள்ளார் என சந்திரமோகன் அகர்வால் குறிப்பிட்டுள்ளார். மொத்தத்தில் ஒரு தலைவன் நாட்டுப்பற்று கொண்டு ஊழல் இல்லாமல் அரசியல் செய்தால் எதையும் சாதிக்கலாம் என உறுதி செய்துள்ளார் மோடி.